இது எனக்கு வாங்க நம்ம கொய்யா தோட்டத்தை பார்க்கலாங்க. எப்படி இருக்குதுன்னு பார்ப்போமாங்க. ஒன்றுமே இல்லைங்க, பாருங்க எல்லாம் காஞ்சு போய் கிடக்குதுங்க. தண்ணியும் சரியாக இல்லைங்க. இந்த மரம் என்னன்னு உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். இது என்ன பழம்னு தெரியுமா உங்களுக்கு? இது நகாமரம். இது ஆப்பிள் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. சின்னதாக இருக்கும். அந்த ஆப்பிளையே காணுமே, ஒன்று கூட இல்லை. இதுதாங்க நம்ம பப்பாளி தோப்பு. இந்த பப்பாளி தோப்பில் எவ்வளவு காய்கள் இருக்கிறது பார்த்தீர்களா? அதாவது அளவாக சின்னதாக இருக்கிற மரத்துலேயே இவ்வளவு பப்பாளி மகசூல் எவ்வளவு கிடைக்குது பார்த்து தெரிஞ்சுக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அங்க தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் நம்ம சின்ன பப்பாளி தோப்பு. எல்லாத்துக்குமே ஒண்ணுமே தண்ணி இல்லைங்கய்யா. என்ன நண்பர்களே செய்வது? விவசாயிகளுடைய நிலைமை இப்படி இருக்கிறது. எங்களுடைய நிலைமை பாருங்கோ, தண்ணியும் இல்லை ஒன்றும் இல்லை. என்ன செய்வது? கொய்யா பழமெல்லாம் காய்ந்து விட்டன. இதை பாருங்க, இந்த மாதிரி சருகு பூரா வீணா போய் கிடக்கிறது. என்ன செய்யறது நண்பர்களே? பூராமே தண்ணி இல்லாத நிலைமைதான். விவசாயிகளுக்கு தண்ணி வருவதற்கு ஏதாவது ஒன்று மழை வருவதற்கு செய்யுங்களேன் ஆண்டவா. தண்ணியே வர மாட்டேங்குது. இந்த இடமெல்லாம் காஞ்சு போய் கிடக்குது பாருங்களேன். எங்கள் கொய்யா தோப்பே மொத்தமாக காஞ்சு போச்சு.